மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருச்சி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய விவசாய பெருங்குடி மக்களுடைய கோரிக்கையினை ஏற்று இன்று புதிய கட்டளைமேட்டு வாய்க்கால் 137 நாட்களுக்கு பாசனத்திற்காக திறந்துவிடப்படுகிறது. நமது கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினரினுடைய தலைமையில் தஞ்சாவூருடைய மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் இந்த கதவணை திறக்கப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு 11,198 ஏக்கர், 107 குளங்கள் ஆக 9464 ஏக்கர், டோட்டல் ஏரியா 20,662 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இது தொடர்ந்து விவசாயத்திற்காக 137 நாட்கள் திறப்பதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். இது இன்று திறக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக தற்போது 100 கன அடி தண்ணீர் திறக்கப்படும். பின்னர் அதனுடைய ஏற்கனவே மாண்புமிகு முதல்வருடைய உத்தரவின் அடிப்படையில் இந்த வாய்க்கால்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது. சராசரியாக தூர்வாருவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 10 நாள் ஆகும் இந்த ரீச் ஆகிறதுக்கு, கடைமடை ரீச் ஆகிறதுக்கு. தற்போது நம்மளுடைய தூர்வாரும் பணி மேற்கொண்ட சிறப்பான பணியின் காரணமாக பொதுப்பணித்துறையின் மூலமாக குடிமராமத்து பணியின் மூலமாக செய்யப்பட்டதன் அடிப்படையில் கடைமடைக்கு 1.5 நாட்களில் சென்றடைந்துள்ளது. விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சியும் மிகுந்த நன்றியையும் தமிழக அரசுக்கு தெரிவித்துள்ளார்கள். இந்த தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் நல்ல விளைச்சலை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கரூர் மாவட்டத்தில் 33 பணிகள், ஒவ்வொரு வாய்க்காலும் அதனுடைய நீளம் சராசரியாக 5லிருந்து 8 கிலோமீட்டர்னு பிரித்து முழு நீளத்திற்குமே தூர்வாரப்பட்டிருக்கு.
கடைமடைக்கு 1.5 நாட்கள்
ஒரு 1.5 நாள்லேயே போயிருச்சு, வேகமாக போய் சேர்ந்துருக்கு. தண்ணீர் எங்கேயும் விரயமாகாமல் நேரடியாக பயன்பாட்டுக்கு போயிருக்கு. நிலத்தடி நீரும் உயர்ந்திருக்கு, சைடில் இருக்கக்கூடிய கிணறுகள் மற்ற இடங்கள் எல்லாமே.
இப்போ திறக்கிறது எப்போ போவோம் சார்?
இப்போ திறக்கிறது 100 கன அடி திறந்துருக்கோம். இது முதல்ல போகிறது ஸ்பீடு அதே மாதிரி கிட்டத்தட்ட நம்மளுடைய கரூருடைய பார்டர் தாண்டறதுக்கு ஒரு 24 மணி நேரம் போதுமானது. அதுக்கு பிறகு திருச்சி மாவட்டம் வழியாக போய் தஞ்சாவூரில் பூதலூர் தாலுகா அது வரைக்கும் இந்த வாய்க்காலினுடைய தண்ணீர் பாய உள்ளது. விவசாயத்திற்கு மிகவும் பேருதவியாக இருக்கும் கட்டாயம்.
அதான்.
என்ன சோமனா சோமனா கைக்குள்ள இருக்க சோமனா சோமனா.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சார் கொஞ்சம் மறைக்காம கொஞ்சம் கொஞ்சம் சார்.
இன்புட்டு கழட்டிருந்தேன்.